தந்தாய நாவில் தமிழ் தமிழ்ப்பாடும் உன்னை வரப்பேனா உனைப்பாடா திருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் என்கின்ற நெருப்பினிலே தான் தானு தமிழ் தமிழ்தாய் வலுவன் வாக்கியிலே பிறந்த கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்டதாசனின் காதலியாய் விண்டுக்குள்மலையாய் வண்டுக்குண்ணீராய் உனத்துண்ணனாய் எனக்குண்ணியாய் நமக்கு நாம வைச்சிருக்க நமக்குள் முத்தாக மறந்துட்டு சத்தாக விளந்துட்ட தமிழுக்கு என் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணங்குகள் தமிழுக்காக வாழ்த்து சொன்ன கை தட்டினுடைய இருபத்தி ஒரு பேர் நன்றி அப்படியே ஐய தட்டாம உட்கார்ந்து நன்றி நல்லா ஒருத்தர் கை தட்டி தான் ஒன்றும் வைக்காதீங்க அதே குறிப்பா நம்ம ஒரு டீம் பழைய பெண்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்ல போறக்கா இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்ல கை தட்டிங்கன்னா கூந்தல் நல்லா வளரும் அங்க பாருங்க லாஸ்ட்ல ஒரு அக்கா விட்டு உடனே இருக்கிறாங்க உடனே எப்படி வளரும் பத்து நாள் கழிச்சு போய் கண்ணாடி வரும் அது பாட்டு வளரும் அங்க ஒருத்தவங்க தட்டிட்டு இருந்தாங்க ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்படா இருந்து கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க பந்ததுல இருந்து சித்தோடு வளர்ந்துள்ளி வந்துச்சு எங்க காலம் தான் சூப்பர் எங்க காலம் தான் சூப்பர் இந்த காலம் தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போச்சு உங்களை பாராட்டி ஒரு விஷயம் இல்லையே தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் நீங்க ஆறு பேருக்கு அறிமுகப்படுத்தீங்க அஞ்சு பேரை அறிமுகப்படுத்த இந்த பாப்பா அப்புறம் அறிமுகப்படுற ஆறு பேரையும் சொன்னீங்க எங்கெல்லாம் சைடு பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துருக்கும் நடுவர் உங்களுக்காகவே நம்ம டிஎன் பாலத்துல ஸ்பெஷலா ஒரு சேர் கொண்டாந்து போட்டுருக்காங்க இந்த போக்கஸ் லைட்டுக்கு இந்த டெக்கரேஷனுக்கு இந்த பெண்கள் எல்லாம் சுத்தி இருக்கிறதுக்கு கம்பீரமா இந்த சேர்ல நீங்க உட்காந்து இருக்கிறதுக்கும் உங்க பாட்டா எப்படி இருக்கு எப்படி இருக்கு வேற மாச கர்ப்பிணிக்கு வளகாப்பு பண்றவளா மாதிரியே இருக்கு சார் அவள அழகமா ஒருவேளை அந்த சேர் தானோ என்னமோ இந்த சேர் அதே உட்காந்துல இருந்து கை நமனமான அறிக்கை உண்மையிலே இந்த வளகாப்பு இருக்குவாரு ஆமா அதுதான் ஆண்களுக்கு துரோகம் செய்யற ஒரு எதை வச்சு சொல்றீங்க அழகாப்பு பண்ணும்போது அந்த புள்ளைக்கு பட்டு சேனை கட்டி இந்த சேர்ல உட்கார வச்சு தயிர் சாதம் தக்காளி சாதம் லெமன் சாதம் எல்லாம் படைச்சு வச்சு கையில வளையெல்லாம் போட்டு கண்ணத்துல சந்தனம்லாம் தடவி அந்த பொண்ணு கையில ஐநூறு ஆயிரம் நூறுன்னு காசு வச்சு கொடுக்குறாங்களே புருஷங்கார ஓரத்துல நிக்கிறானே அவனுக்கு ரூபா காசு கொடுத்தான் நாளைக்கு பெருசு பார்க்க போறது அவன் தானே அவன் தாடி வச்சுட்டு பரதேசி மாதிரி நிக்கிறேன் இவங்க சாப்பிட்டு போய்க்கிட்டு இருக்கு சார் அதனாலதான் வளகாப்பு ஒரு காலத்துல நல்லா இருந்தது இந்த காலத்துல அது சரியில்லைன்னா இப்ப இந்த காலம் சரியில்லைன்னு சொல்றது நாங்க வந்திருக்கோம் சரியில்லை எல்லாமே அப்படித்தான் சார் போயிட்டு இருக்கு ஆனா மைக் சூப்பரா இருக்காரு நல்ல இந்த ஆடியோ ஒரு கைத்த எல்லாமே கொடுத்து ஏன்னா சில இடத்துல மைக் நல்லா இருக்கும் மக்கள் சரியில் தோண்டாங்க இன்னும் சில இடத்துல மக்கள் நல்லா இருப்பாங்க மைக் சரி நம்ம டிஎன் பாலயத்தில தான் மைக்கும் சூப்பர் மக்களும் சூப்பர் சும்மா பட்டைய கலப்றீங்க. அத பார்த்தா நாங்க பாக்க நிம்மதியா பேசிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு பேரே பஞ்ச ஒன்னு பேரு சார். ஏய் நீ பஞ்சவர்னா বুঝேனா? அப்போ ஏய் பொய் பேனா பண்ணு. அதானே ஊரு پورا பஞ்ச நடக்க நேர்றானே அது பஞ்ச ஒன்னு பேரு. நம்ம டிஎன் பாலயத்த பாராட்டி ரெண்டே லல்ல திருக்குறள் மாதிரி ஒரு பஞ்ச வரலாறு சொல்றேன். எங்க ஆண்கள் பெண்கள் வித்தியாசமா பசங்க உடம்பே எப்படி கைதொட்டாங்க மக்றீங்க. பாப்பா. உங்கள ரெம்பி நாடா சொல்றேன். ஓடுமா. போரின்னு சொன்னாலே அட ஆளே.

சத்தியமா சார் நான் ஒரு காலத்துல குடும்ப உறவுகளை எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க தெரியுமா நான் கேக்குறேன் இந்த காலம் நல்லா இருக்குன்னு சொல்ல மூணு பேர் வந்திருக்கீங்க கட்டுன புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க சமைச்சு போடுறீங்க அப்படி கேள்வி அன்னைக்கு பட்டிமடம் சொன்னா லேட்டாச்சு ரெண்டு சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு கிளம்புறேன் கொண்டு வந்து குடுக்கற பிக்கிற பிக்கல சத்தியமா நம்ம மாட்டீங்க சப்பாத்தி மூலத்தை காலை வச்சு கைய வச்சு இழுக்கிற முடியல சப்பாத்தி

சத்தியமா சார் அன்னைக்கெல்லாம் தாகமா இருக்கேன்னு தண்ணி குடுக்கலான்னு போய் பிரிட்ஜை திறக்கிறேன் சார் அதுல நாலு பத்து கொண்டாந்து நான் கேக்குறேன் எந்த ஊர்லையாவது ஐஸ் பட்டியில பிரிட்ஜுக்குள்ள கொண்டு அந்த புடவை வைப்பாங்களா சொன்னேன் உன்ன விட ஒசரமா எட்டு அடி வயத்துல பீரோ வாங்கி அதுல வைக்காம வச்சேன்னு கேக்குறேன்

அஞ்சு ரூபாய்க்கு இஞ்சி பாதினா மாவு போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி வச்ச மல்லிகை பூ ஆமா முழுங்க வேண்டிய மாத்திரை மாத்திரை தூக்கி வாடவரது மல்லிகை தூக்கி தலையில வச்சா மாத்திரை வருது சத்தியமா இந்த குடும்பம் உருப்படும் அப்ப இந்த குடும்பம் உருப்புறதுக்கு என்னதான் வலி ஒரே ஐடியா என்னது இந்த பெண்கள் எல்லாம் ஏகமானதான் முடிவு எடுத்து ஒரு பத்து நாளைக்கு இந்த ஆம்பளை கண்ட்ரோல்ல விடுங்க எங்க ஆண்கள் கண்ட்ரோல்ல விட்டா என்ன ஆகும்

உள்ளது <Christina> அண்ணன் கையில இருக்கு நீ ஒட்டுக்கமா லுக்குன்னு அண்ணனே லுக்கு விட சொல்ல பாட்டு ஒரு நல்ல பாட்டா சார் இந்த காலம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா சார் நீங்க தமிழ் பட்டிமன்றம் பேசுறீங்க நிறைய ஆன்மீக வேலையில கலக்கி எடுக்கிறீங்க இந்த காலம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல இந்த காலத்து பாட்டு இந்த பசங்களை வச்சு இந்த பசங்களோட சாட்சியா நான் ஒரு தமிழ் பாட்டு பாடுறேன் அதுக்கான விளக்கத்தை இந்த மாமன்றத்துல கொடுக்கணும் ஓகேவா தமிழ் பாட்டு இந்த காலம் பேசுறாங்கல்ல இந்த காலத்து பாட்டு ஒரு தூய தமிழ் பாட்டு பாடுறேன் அதுக்கு நீங்க விளக்கு கொடுங்க இந்த பசங்க எல்லாம் சாட்சி ஓகேவா நீல் ஓகேவா நான் இப்ப தமிழ் பாட்டு பாடுறேன் நடுவர் விளக்கு கொடுப்பாரு ஓகே சிங்கோங்கிற திரைப்படத்துல இருந்து பாட போறேன் சூர்யா நடிச்சது நல்ல ஒரு கைத்தல்ல கொடுங்க வெரி குட் வெரி குட் சிங்கம் படம் பேர சொன்ன சூர்யா ஹீரோ பேரை கரெக்டா சொல்றேன் தமிழ் பாட்டு இந்த காலத்து பாட்டு ஓகேவா சரி சொல்றீங்களா

அந்த முதோ வரிய சொல் முதோ வரிய சொன்னா சொல்லிருக்கீங்க வழக்கம் முதல் வரி சொல்லிட்டா முத வரிய மட்டுமா எவரி படி எவர் படி என்ன அப்படின்னா என்ன எவர் சில்வர் படி எவர் சில்வர் படியா அடுத்த வரிய சொல்லுவா கும்பா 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 இப்ப பாடு இவரு படி ரம்பா ரம்பா கும்பா கும்பா

அந்த கிராமத்து மக்கள் தலையாளி வந்து திறந்து விட்டாருன்னா வயலும் ஆளுமும் பார்ப்பாங்க சனிக்கிழமை ஒளி ஒளி பார்த்துட்டு நம்ம சனிக்கிழமை ஹிந்தி படம் போடுவான் வெள்ளிக்கிழமை ஒளி ஒளி போடுவான் ஞாயிற்றுக்கிழமை விளம்பரம் போடுவான் இடையிடையே கொஞ்ச நேரம் படம் போடுவான் அதை பார்த்துட்டு கம்முனு போய் படுத்து கும்பிடும் ஒரு பிரச்சனை இல்ல சார் காலையில எட்டு மணிக்கு மட்டும்தான் நியூஸ் போடுவாங்க ஆனா இன்னைக்கு செய்திக்காகவே டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனல் திறந்து வச்சு எப்போ பார்த்தாலும் பரபரப்பு செய்தி பிளாஸ் நியூஸ் போட்டு இருக்கிறவங்க பிபில எல்லாம் ஏத்துறாங்க இந்த காலம் நல்ல காலம் நம்ம சொல்ல முடியுமா நாங்க அந்த காலத்துல எல்லாம் ரேடியோவுலதான் செய்தி சொல்லுவோம் காலையில ஏழு மணிக்கு சொல்லுவாங்க வணக்கம் செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி டீ யாத்திரமே டீ யாத்திரை நிப்பாட்டிடுவாங்க பைக்ல வரும் பைக்க நிப்பாட்டிடுவாங்க டீ குடிக்கிறவங்க கூட உறிஞ்ச மாட்டான் என்ன சவுண்ட் வரும் ஆமா என்ன குடிச்சா அப்படிமா ஆமா ஆனா அன்னைக்கு செய்தி சொன்னாங்க சொன்னபடியே நடந்து அதான் இன்று ஆறு மணிக்கு ஈரோட்டி மழை பெய்யும்னா அஞ்சே முக்கால்ல இருந்து பெய்ய ஆரம்பிச்சு இப்ப இன்று மழை இப்ப சொல்றாங்க அடுத்த வாரம்தான் அந்த மழை ஆரம்பிக்க முடியும் என்னடா கேட்டா தள்ளி போயிட்டு அப்ப இந்த காலத்துல யாரு தள்ளிக்கு போனானே தெரியும் அப்ப இந்த காலத்துல பிரடிக்ஷனே சரி இல்லையே வாழ்க்கை நல்ல காலம் சொல்ல முடியுமா அதுல ஏன் பொண்டாடி மாதிரி டிவி வாங்க உலகத்துல ஆளே கிடையாது நல்ல ஒரு கைது இல்ல தாராளமா அப்படியா ஏன் மிஸ் எப்படி

இப்படி மரணம் என்னும் வந்ததே நம்மை ஆப்படிச்சு அசரவைப்பது இழுத்தது என நேத்து என் டிவில நாடகம் பாத்துட்டு ராத்திரி நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் தோசை விற்கி சரி தண்ணி தண்ணி அவ முடித்துவாரே முடித்துவாரே நாடகம் முடியும் வரம்னால எனக்கு முடியும் வரம்னாலும் தெரியாம நான் என்ன பண்ணி அப்ப இந்த காலம் சரியா இருக்கா எப்படி இந்த காலம் சரி அதுல சித்தோடு வளர்வு வந்து பேசுறப்ப ஒரு வாங்கி சொன்னாங்க என்ன தந்தனும் சொன்னாரு என்ன நிலான்னு சொன்னாரு பின்னாடியே சுத்தினாரு அன்பா இருக்கோம் நாங்க பாசமா இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்களே நான் இந்த மேடையில இன்னைக்கு குடும்பம் சரியில்லைங்கிற உங்க வச்சே ப்ரூவ் பண்ணிட்டாங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க ஏழை ஜென்மத்துக்கும் ஏலே ஜமத்துக்கு இப்பக்கற கொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும் நினைக்கிற ஆண்கள் மட்டும் கை குடுப்பா பாப்போம். இந்த பாத்தியா? ஊர்க்கத்துல கோர ஒரு அண்ண ரெண்டு கேயே தூக்குறாரா. எனக்கு வேற மாதிரி வேடும்னே. இங்கே ஆயுடியா. என்ன அப்படி உட்கார்ந்து இருக்கீங்க? எனக்கு என்ன அந்தச்சி? ஆனா இங்கே. பாதியா பாத்தியா? உட்காரு. சார் நீங்க தூங்கிரலாம்ல? தாமேஜன் தூக்குறாரு ஒரு ருத்ன் தூக்குறாரு. அங்க லேடீஸ் எல்லாம் எட்டி பாக்குறாங்க நம்ம ஊட்ல தூக்குறாங்களா? ஆனா அது காரணம்ல ஒரு அண்ணன் தூங்கினார் ஏன் தெரியுமா ஏ பக்கத்துல அந்த கருவாப்பையே ஒரே ஏன் வழித்தாங்க ஆனா இதே கேள்வியை நம்ம பெண்கள் நம்ம ஊரு பெண்கள் தாய் கேட்டு பாருங்க ஏழை ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் கேட்டா கல்யாணமான எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க ஏன் ஏன் அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு எளிச்சவாய் வருஷம் எனக்கு அதனால ஏழை ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரலாம் அந்த ஒரு கணக்கு உண்மையே இதே பாசம் பெண்கள் எவ்வளவு அமைதியா அழகா உட்கார்ந்து தாய்மார்களே கோயிலுக்குள் பாசல்ல புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டால மணிப்பரசல வச்சிருக்கேன் கை அதுல ஒரு அட்டா சொல்லுது அந்த ஆளு வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு மணிப்பரசல வச்சுக்கணுமா மணிப்பரசல அப்படி இருக்கிறாங்க நீங்க ரெண்டு பேரும் கைது சொல்றாங்க ரொம்ப தூக்குடி மணிப்பரசு தொடர்ந்தா வாட்ட போறாங்க ஆனா அம்மௌண்டாட்டி என்னோட பாஸ்வேர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டா மணி நல்ல ஒரு கை கொடுங்க அந்த அளவுக்கு பேங்க்ல வாங்குற போட்டு வச்சிருக்கேன்

எறும்பு பூச்சி போட்டு எதுவுமே அண்டாது மருந்தாள் எடுத்து சாப்பிடுவாங்க பிரிட்ஜுக்குள்ள வச்சது என்ன அவ்வளவு ஆரோக்கியமான சாப்பாட தமிழ நாங்க சாப்பிட்டோம் இன்னைக்கு இந்த பிரிட்ஜ்ஜிங்க ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனைகள் வருது நோய் வருதுன்னு சொன்னா அப்ப இந்த காலம் வெள்ளை காலம்னு சொல்ல முடியுமா நான் கேக்குறேன் சந்தேகத்தின் மறு உருவம் இந்த காலத்து பெண்கள் தான் சத்தியம் என்னைக்காவது எங்க அப்பா எங்க அப்பா என்ன சத்யம் நான் பிபி ஒன்னு சார் சத்யம் அன்னைக்கெல்லாம் எங்க அப்பா தான் என் தாத்தாவும் ஒரு நாளும் சந்தேகப்பட்டது கிடையாது நான் பாத்து கேப்பேன் பாத்தி தாத்தா ஒரு தாத்த பெரிய தாத்தன் அவன் நோய் நொய்னு அப்படின்னு திட்டம் அப்ப உங்களுக்கு தாத்தா மூஞ்சி சரியில்லைன்னு சொன்ன பாட்டிக்கே பதிமூணு பிள்ளைன்னா அவ்வளவு அன்பா வாழ்ந்தது அந்த காலசா ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒட்டுமத்தான் சந்தோஷம் இருக்கா ஆனா அன்னைக்கு குழந்தைகள் நிறைய பெத்துக்கிறாங்கன்னு கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு சின்னத்தை அறிமுகப்படுத்துறாங்க ஆமா முக்கோண சின்னம் ஆஹ்

பார்வையிலே துணறியம்மா பழக்கத்திலே துழந்தம் ஆயிரத்தில் அருமை அப்படி நினைச்சுதான் நானும் பாருங்க ஆயிரத்தில் ஒருத்திரியம் அடிக்க ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க இருக்காங்க மரியாதையு கேக்குறாரு இந்த சந்தேகம் குடிச்ச காலத்த காலமா இருக்காது என்ன மகிழ்ச்சி இருக்கு இந்த மேலையில உங்களை சாட்சி ஆச்சு இந்த பிறகு இங்க மூணு ஒண்ணு மொத்தம் நாலு பெண்கள் இருக்காங்க இங்க நிறைய பெண்கள் உட்கார்ந்து இருக்காங்க இந்த வேலையில இந்த காலத்து பெண்களுக்கு தயவு செஞ்சு ஒரு கோரிக்கை விடுறேன் அந்த காலத்து பெண்கள் நெத்தில பாருங்க யாருக்குமே சிக்கர் போட்டு இருக்காங்க குண்டும போட்டு வைப்பாங்க பிரச்சனையே அதான் பண்பாடு இந்த காலத்து பெண்கள் எல்லாம் சிக்கர் போட்டு வைக்கிறாங்க சார் சிக்கர் போட்டு வைக்கிற தாய் கூட உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் தயவு செஞ்சு சிக்கர் போட்டு வைங்க தப்பு இல்ல அப்படியே அது பழசா போயிடுச்சுன்னா எங்க ஆண்கள் சிகரெட் குடிச்சு லாட்டு பாப்பு முடிஞ்ச உடனே கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி சிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா எடுத்து கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிச்சிட்டு போங்க அதை விட இந்த பெண்கள் இருந்து பண்றாங்க பழசா போச்சுன்னா எடுத்து கண்ணாடியில ஓட்டுறது கதவுல ஓட்டுறது கக்கூசு பீங்கால மட்டுமே ஓட்டுறது ஒரு அம்மா என்ன தெரியுமா பண்ணிடுச்சு சிக்கர் போட்டு பழசா போச்சுன்னு பஸ்ல போறப்ப ஜன்னல்ல கம்பியில ஒட்டிட்டு போயிருச்சு சார் நான் பட்டிமன்றம் முடிஞ்சு ஜன்னலோட சீட்டு கிடைச்சிட்டு பஸ்ல ஆசாசா ஏறுப்பி அதை உட்காந்து பாருங்க உட்காந்து அசந்து தூங்கிட்டே போயிட்டு அந்த ஜன்னல் கம்பில ஒட்டியிருந்த பொட்டிய பொட்டி என் சட்டை அந்த பொட்டு ஓட்டினதை நான் பார்க்கல கதவை தட்டு என் பொண்டாச்சி கதவு பார்த்துட்டான் பொட்டு பார்த்துருக்கேன்டா வா வா எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டான் அந்த தான் பொட்டை பார்க்கலையே இவ பட்டிமன்றத்தை தான் கேட்கிறான்னு நினைச்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியிலேருந்தே இது நடக்குது ஒட்டுல வாழ்க்க பொட்டுல வச்ச இந்த கால மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார் உனக்கு மட்டுமா பொட்டுல போச்சு அப்புறம் எனக்கு தாங்க போச்சா என் கதையை கேட்டா ரொம்ப மோசமா இருக்கும் யாரோ பாட்டி மன்றம் வந்து போக முடியாது சரி என் நோட்டுல பொட்டை ஓட்டிட்டு போயிட்டாடா நான் வீட்டுல போய் குறிப்பு எழுதணும் நோட்டை துறந்து பொட்டை என் பொண்டாட்டி பாத்துட்டான் சொன்னா நாளைக்கு பாட்டி மன்றத்துக்கு நானும் வாழ்றேன் நம்ம பேச்சத்தான் கேட்க வர்றான்னு கூட்டியாந்துட்டு சரி வந்து இறக்கி தாண்டா அவர்கிட்ட பாட்டிமட்டன் பேச்சா வந்த பொம்பே ஒவ்வொரு மூஞ்சியா பாக்கிறேன் அவ ஒட்டான் அப்புறம் வீட்டுக்கு வந்து வேலைக்காரி மூஞ்சியை கடையில ஒட்டுனதே அவ ஒட்டு அத பார்த்தானே ஆனா அந்த பெண்களுக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இந்த கால பெண்களுக்கு அந்த கால பெண்ண அதை காட்டா கட்டினாங்க ஆமா இந்த கால பெண்கள் சிக்கனா வச்சு கட்டிங்க போய் பசில உக்காந்தீங்கன்னா இறங்கும் போது அந்த சிகுனா சீட்ல ஒட்டி இருக்கு அதை தட்டி விட்டு வந்துடு ஏன்னா நைட்டு டூட்டி முடிஞ்சு ஒன்றரை மணிக்கு கண்ட்ராக்டர் டிரைவர் எல்லாம் சட்டையை கட்டிட்டு அந்த சீட்ல படுத்துறாங்க சீட்ல படுத்து அஞ்சு மணிக்கு டூட்டிக்கு சட்டையை மாட்டிட்டு போயிட்டு டூட்டி முடிஞ்சு மத்தியானம் ரெண்டு மணிக்கு போய் வீட்டுலயே சட்டையை கட்டி இருக்காரு உரம்பு முறம் சிகுனா பாத்தியா இங்கிட்டு ஒரு கலர் சிக்கனா இங்கிட்டு ஒரு கலர் சிக்கனா சீட்டுல ரெண்டு பொம்பளை உட்காந்து ஒண்ணு போய் அரைச்சிருக்கல

பண்பாடு கலாச்சாரம் குறையாத காலசாரம் உங்களுக்கு மேடும் ஒரே ஒரு செய்தி சொல்றேன் சார் சத்தியமா சொல்றேன் இது நம்மளுடைய தமிழனுடைய பண்பாடு இப்ப இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லிட்டீங்கன்னா சத்தியமா இதே மேல நடுவருக்கு ஐந்நூறுபா அன்பை போய் உங்கள்கிட்ட குடுத்து போறோம் சார் நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கறேன் அதுக்கு கரெக்டான பதில் சொல்லணும் நீங்க ஓகேவா யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க ஐநூறுபா குடுத்து போங்க நல்ல தெரிஞ்சது பாருங்க சார் நான் இப்ப கேட்கிறேன் தமிழனுடைய பண்பாடு ஒரு வீட்டுல ஒரு ஆண் மகன் இறந்துடறான் சார் அந்த வீட்டுக்கு அந்த ஊர்ல அந்த அங்காளி பங்காளி சொந்தம் வந்த எல்லாம் அந்த இலவு இட்டு கூடி இருக்காங்க அந்த ஊர்லயே வயசான கிளவி ஒண்ணு ஒரு பித்தளை சொம்புல தண்ணியா நோக்கி பிச்சி பூன்னு ஒரு வகையான பூ நிறைய மல்லிப்பூ கனகாம்பரம் நிறைய பூக்கள் சொல்றோம்ல அந்த மாதிரி பிச்சு பூங்கிறது பூவோட ஒரு வகை அந்த பூல ஒரு மூணு பூவை மட்டும் அந்த பித்தளை சொம்புல தண்ணியில போட்டு சபையில எல்லாரும் இருக்கிறதுக்கு முன்னாடி நடு ரோட்ல அந்த சொம்புல இருக்க தண்ணியோட அந்த பிச்சு பூ போய் ஊத்திட்டு அந்த கிளவி உள்ள வரான் எதனால அந்த இளவு ஏதாவது யாருக்காவது தெரியுமா சொல்ல முடியுமா இது எனக்கு தெரியாம இருந்தது ஆனா நான் ஒரு முறை படித்த பொழுதுதான் பண்பாடு கலாச்சாரம் அந்த காலத்துல மான மரியாதைக்கு குறிப்பா பெண்களுடைய மானத்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காங்கிற அந்த அற்புதமே புரிஞ்சது அந்த கிழவி எதனால நம்ம அப்படி பண்ணுனா இறந்து போன அந்த ஆன்மகனுடைய மனைவி தற்போது மூணு மாச கர்ப்பிணியாக இருக்கிறா மூணு மாச கர்ப்பிணியா இருக்கப்ப வயிறு தெரியாது சார் அதிகபட்சம் நாலு மாசம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வயிறு தெரிய ஆரம்பிக்கும் ஒரு கணவன் இறந்துட்டான் அவன் மனைவி ஏழு மாசம் எட்டு மாசம் வயிறு பெருசா இருக்கும் ஆனா இருக்க போகுது இப்ப போய் இவன் விட்டுட்டு இருக்குன்னு தெரியும் ஆனா அந்த கர்ப்பிணி பெண் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ இருந்தா வயிறு தெரியாது ஆகணும்னு ஏழு மாசத்துல அந்த பிள்ளைக்கு இப்படி குழந்தை பிறந்துரும் குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் இவன் புருஷன்தான் இறந்துட்டானே இவளுக்கு எப்படி பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லி அவளுடைய மானத்தை சந்தேகப்படக்கூடாது என்பதால் தான் பெண் ரெண்டு மூணு மாசமோ கர்ப்பிணியா இருக்கா இப்ப வயிறு தெரியாது இந்த பாத்துக்கங்க அவன் வயசுல மூணு மாசம் சிசு வளர்ந்துக்கிட்டு இருக்கா அவளுடைய வயித்துல இந்த கனவை இறந்துட்டான் ஏழு அவளுக்கு குழந்தை அப்ப யாரு சந்தேகப்படாதீங்கன்னு சொல்லி கணவன் இறந்த பிறகு கூட அந்த பெண்ணுக்கு மான மரியாதையை ஒரு பண்பாடு கலாச்சாரத்தால் நிலை நிறுத்தினது யாருன்னா அது அந்த கால தமிழ் சார் இன்னைக்கு அதை நிறைவேற்றாங்களா சார் அந்த பண்பாடை மறந்த காலமா இருக்க ஆடை ஆடையில கூட அன்னைக்கு புரட்சி செய்தது நாங்க சார் இன்னைக்கு எப்படி ஆடை விடுறான் அதை இவனே பார்க்க விட்டுருந்தான் எப்படி இருக்குமா செந்தமிழ் நாட்டு தமிழ் சேலை கொடுத்த தயங்கிரேன்னு போடுறான்னு சொன்னா அப்ப ஆடையில கூட புரட்சி செய்யறங்கிற பேர்ல நாகரீகத்தை குலைக்கிறது நீங்க ஆனா பண்பாடு கலாச்சாரம் மாறாம வாழ்ந்தது நாங்களும் சொன்னா பழைய சோறை சாப்பிட்டு பலமோடு இருந்தது நாங்க பர்கரை சாப்பிட்டுட்டு பலவீனமா இருக்கிறது நீங்க என்னைக்குமே செல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உயிர்களுக்கு முக்கியம் கொடுத்தது நாங்க செல்போனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது நீங்க ஒரு காலத்துல எங்க பிள்ளை செல்போன் கிடையாது சார் அந்த காலத்துல பிள்ளைங்க மண்ணுல விளையாண்டாங்க அவங்களுடைய ஆடை மட்டும்தான் அழுக்கா இருந்துச்சு மனசு சுத்தமா இருந்தது இந்த காலத்துல செல்போன் வந்துருச்சு பிள்ளைங்க செல்போன்ல விளையாடுது அவர்கள் ஆடை வேணா சுத்தமா இருக்கலாம் மனசு பூரா அழுக்கா போயிருது சார் அப்ப இந்த காலம் நல்ல காலம் சொல்ல முடியுமா சார் அதனாலதான் நிறைவா சொல்றேன் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன் அந்த காலத்துல விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான் தம்பி மஞ்சுநாள் பேசுறப்ப சொன்னா விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு அன்னைக்கு எல்லாம் அதிகபட்சமான தொழிலே விவசாயம் மட்டும்தான் சார்ந்தது இன்னைக்கு ஒரு புது கவிஞன் ரொம்ப அழகா இருந்தான் அவனை பத்தி அவனே எழுதிக்கிறான் எழுதுறான் நெல் முளைத்த இடங்கள் எல்லாம் நிலத்தினுடைய கல் முளைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நெல் முளைக்கிற இடம் எல்லாம் கல் முளைக்குதுன்னு சொன்னா விவசாயத்தை தொலைச்சு வச்சுட்டோமே உங்க காலத்துல விவசாயம் வாட்ஸ்அப் பிபில மட்டும்தான் இருக்கு அன்னைக்கு எங்களுடைய விவசாயம் எங்க வாழ்க்கையோடயே இருந்ததுன்னு சொன்னா மனநிறைவாக வாழ்ந்த காலம் என்றைக்குமே அது அந்த காலமே அந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி நிம்மதியை தொலைத்து விட்டு செல்போன்ல மட்டும் வாழ்றது நீங்க அன்போட வாழ்றது நீங்க அன்போட வாழ்றது நாங்க வாழ்றதுல வாழ்றது நீங்க நிம்மதியை தொலைத்த காலம் உங்களுடைய காலம் நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்ந்த காலம் எங்க காலம் சொன்னா கூழு சுண்டல் பக்கத்துல விடுவாங்க இந்த காலம் இது எல்லாமே தூப்பு அந்த காலம்தான் தாப்பு நடுவரை எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு இல்லாட்டி பாளைய மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவர் எங்க பக்கம் நீங்க தீர்ப்ப நாங்க புத்திசாலி புத்திசாலி ஜெயிச்சிடறோம்ல எதிரணிக்கு நீங்க தீர்ப்ப கொடுத்துட்டா நாங்க முட்டாள் ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டால் எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும் எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும் நீங்க தீர்ப்பை யார் இயக்க வேணாலும் ரசிகர்கள் மக்களுக்கு நன்றி பாராட்டி மகிழ்ச்சியும் மனநிலையும் நிறைவோடு வாழ்ந்தது நோய் நொடி இல்லாத அந்த காலமே என்று சொல்லி நல்ல வாழ்க்கை நன்றி பாராட்டு விடுபடுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹி முடிக்கும் போது சொன்னா அறிவாளி என்னாத புத்திசாலி முட்டாள் உங்களை புத்திசாலி என்று சொல்கின்ற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது என்பதை என் மற்றத்திலேயே பதிவு செய்து அருமையாக சொன்னார் இன்னைக்கு என்ன வாழ்க்கையாங்க அன்னைக்கு எல்லாம் பழைய சோறு சாப்பிட்டான் தொண்ணூறு வயசு வரை வாழ்ந்தான் வெங்காயத்தை சாப்பிட்டான் எண்பது வயசு வரை வாழ்ந்தான் இன்னைக்கு என்ன ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் துரித உணவு ஃபாஸ்ட் ஃபுட் அங்கே போய் சிக்கன் ரைஸ் பாதி பே வச்ச சோறு பாதி பே வச்ச சிக்கனை போட்டு அப்படி தூக்கி தூக்கி போட்டு குடிப்பான் பாத்துக்கலாம் அப்படின்னா என்ன இதை சாப்பிட்டா நீ மேல போயிருவேன் இதை சாப்பிட்டா நீ மேல போயிருவேன் அவனுக்கு தெரியுது நம்மளுக்கு தான் நம்ம விட்டு அடுப்பும் பாஸ்ட் ஃபுட் அடுப்பும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் சட்டிக்கு கீழே நெருப்பு அரிஞ்சா நம்ம விட்டு அடுப்பு சட்டியை சுத்தியே இருந்தா பாஸ்ட் ஃபுட் அடுப்பும் கட்சி கொடுத்து போறாங்க என்ன பண்பாடு இருக்கு இன்னைக்கு என்ன கலாச்சாரம் இருக்கு இன்னைக்கு என்ன ஒழுக்க மருங்கள் அன்னைக்குன்னு புலம்பி தீர்த்திருக்காரு இப்பொழுது இதற்கு பதில் சொல்ல தொலைக்காட்சியிலே பேசி பழக்கப்பட்டவர் நம்ம தொலைக்காட்சியிலே பேசி அவரை எங்க மக்களையும் நீங்கள் பாருங்கள் என்று அழைத்து வந்திருக்கிறோம் வாங்க மேடம் அப்படியே ஒரு கைதுகள் கொடுங்க பார்ப்போம்